Koo Koo TV.
Radha தன்னுடைய வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தா. பக்கத்துல அவளுடைய புள்ள, மருமக, புருஷனோட போட்டோ இருந்தது. அவ தன் கையால அந்த போட்டோவை தடவினா. தன்னோட கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்த ஆரம்பிச்சது. ராதா அந்த கிராமத்துல ஒரு வயசான பெண்மணி. அவளுடைய குடும்பத்துல உள்ளவங்க சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்துல இறந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராதா ஆத்தங்கரை கிட்ட போனா. அப்பதான் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆளு ராம்லால் அவ கிட்ட வந்து உத்து பார்த்தாரு.
ராதா, நீ இந்த ஆறுல இருந்து தண்ணி எடுக்கக்கூடாது. நீ அதிர்ஷ்டம் இல்லாதவ. உன்னோட புருஷன், புள்ள, மருமகளை கொன்னுட்ட. இப்போ உன்னோட விதியால இந்த கிராமத்தையே அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா என்ன?
ராம்லால், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு சம்பவத்துல இறந்து போயிட்டாங்க. அதுல என்னுடைய தப்பு என்ன இருக்கு? நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவன். எனக்கும் இங்க தண்ணி எடுக்கிற உரிமை இருக்கு.
நீ இந்த ஆறுல இருந்து தண்ணி எடுக்கிறத என்னால் கண்டிப்பாக அனுமதிக்க முடியாது.
அந்த மாதிரி செஞ்சினா நான் ஜமீன்தார் கிட்ட போய் உன்னை பத்தி புகார் கொடுப்பேன். ராதா கோவத்துல தன்னோட பக்கெட்டை அந்த இடத்தையே விட்டுட்டு ஜமீன்தாரோட வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சா. ஜமீன்தார் ஐயா, நம்ம கிராமத்துல ஆத்துல இருந்து தண்ணி எடுக்க கூடாதுன்னு என்ன தடுக்கிறாங்க. இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை.
கிராமத்து ஜனங்க என்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் நான் தான் அவங்க கிட்ட சொல்ல சொன்னேன். அப்புறம் எனக்கும் இந்த விஷயந்தான் தோணுது. நீ அதிர்ஷ்டம் இல்லாதவ, அதனால அந்த ஆறுல இருக்கிற தண்ணியை எடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது.
ஆனா எனக்கு என் வீட்டுல வர தண்ணி நின்னு போச்சுங்க ஐயா.
அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என் வேலைக்காரங்களை கூப்பிட்டு உன்னை இங்கேருந்து வெளியே துரத்துறதுக்கு முன்னாடி நீயே இங்கேருந்து போயிடு.
ராதாவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. அவ எதுவும் பேசாம அங்கிருந்து வெளியே புறப்பட்டு போனா. ராதா அந்த கிராமத்துல ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டினா. ஆனா அவளுக்கு யாருமே உதவல. ராதா, எங்களை மன்னிச்சிடு. ஜமீன்தாருக்கு எதிராக எங்களால எதுவும் செய்ய முடியாது.
ஒருவேளை நாங்கள் உங்களுக்கு தண்ணி கொடுத்தா அப்புறம் ஜமீன்தார் எங்களை கிராமத்திலேருந்து வெளியே அனுப்பிடுவார்.
ராதா ரொம்ப வேதனையோட அந்த கிராமத்தை விட்டு வெளியில போனா. அப்பதான் உயரமான ஒரு சாது அங்க வந்தாரு. அவரோட கையில ஒரு கமண்டலம் இருந்தது. அதுல தண்ணீர் வச்சிருந்தாரு.
அம்மா, நீங்கள் ஏன் அழுவுறீங்க?
ராதா தன்னுடைய நடுக்கமான குரல்ல அவளுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னா.
மனுஷங்க ரொம்ப சுயநலமாயிட்டாங்க. நீரோட மகத்துவம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு.
சாது தன்னுடைய கண்களை மூடிக்கிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் மந்திரங்களை சொன்னாரு. அப்புறம் அவரு ராதாவை பார்த்தாரு.
அம்மா, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க. நான் உங்க கிராமத்துல உங்க வீட்டுக்கு வரேன்.
ராதா மெல்ல மெல்ல தன்னோட வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சா.
அவளுடைய கவனம் ஒரு மூடப்பட்ட அறையில பட்டுச்சு. அங்கிருந்து ஒரு லேசான வெளிச்சம் வெளியே வந்தது. இந்த வெளிச்சம் எங்கிருந்து வருது? அவ மெல்ல மெல்ல அந்த அறையோட கதவு கிட்ட போனா. அப்பதான் தன்னுடைய காலுக்கு கீழே ஏதோ ஒன்று இருக்கிறத அவ உணர ஆரம்பிச்சா. அவ கீழே பார்த்தா ரொம்பவே அதிர்ந்து போனா. மண்ணு, இந்த மணல் எங்கிருந்து வந்தது? அவ பயந்து போய் அந்த கதவை திறந்தா. கதவை திறந்த உடனே அவளுடைய கண்கள் ஆச்சரியத்துல நிறைஞ்சு போயிடுச்சு. அந்த அறைக்குள்ள தரையோ இல்லை, சுவரோ இல்லை, ஒரு பெரிய பாலைவனம் தெரிஞ்சது. ரொம்ப தூரம் வரைக்கும் வெறும் மணலாவே நிறைஞ்சிருந்தது. இது இது எப்படி எப்படி நடந்தது? என்னுடைய வீட்டுக்குள்ள பாலைவனத்தோட நுழைவாயில் திறந்திருக்கு. நான் காண்றது ஒன்றும் கனவு இல்லையே. அவ மெல்ல மெல்ல காலடி எடுத்து வச்சா. அப்பதான் ஒரு வெளிச்சத்துக்கு இடையில அந்த சாது அங்க தோன்றினாரு. சாது பாபா, இங்க என்ன நடக்குது? என்னுடைய வீடே பாலைவனமா மாறிடுச்சு. நான் ஏற்கனவே தாகத்துல இறந்துகிட்டு இருக்கேன். இப்ப என்னுடைய நிலைமையை இன்னும் நீங்க மோசமாக்கிட்டீங்களே.
கவலைப்படாதீங்க அம்மா, என் கூட வாங்க.
சாது மெல்ல மெல்ல அந்த பாலைவனத்துல முன்னாடி நடந்து போனாரு. ராதா தனக்குள்ள ஏதோ புலம்பிக்கிட்டே அவருக்கு பின்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தா. ரொம்ப தூரம் வரைக்கும் வெறும் மணல் மட்டுமே தெரிஞ்சது. ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பெரிய குளத்துக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. இவ்வளவு அழகான குளமா? இது உண்மையிலேயே இருக்கா?
போங்கம்மா, உங்க தாகத்தை தீர்த்துக்கோங்க.
ராதா சீக்கிரமா போய் அந்த குளத்து கரைக்கிட்ட உக்காந்தா. அதுக்கப்புறம் தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சா. சாது பாபா, நீங்க என்னுடைய தாகத்தை தீர்த்து வச்சிருக்கீங்க. இந்த தண்ணீர் அமிர்தம் போல இருக்குது.
அம்மா, இன்னையிலிருந்து இந்த குளம் உங்களோடது. இப்போ இந்த தண்ணிக்கு முதலாளி நீங்க தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்க கிராமத்து மக்கள் உங்களை தேடி வருவாங்க. அப்போ அவங்களுக்கு தண்ணியோட உண்மையான அர்த்தத்தை சொல்லுங்க.
சாது மெல்ல மெல்ல அந்த வெளிச்சத்துல மறைஞ்சாரு. மறுநாள் கிராமத்து ஜனங்க அந்த ஆத்துல இருந்து தண்ணி எடுக்க வந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா அந்த ஆறு வறண்டு போயிடுச்சு.
அட, இங்கே என்ன நடந்துச்சு? நம்மளோட குளம் எங்கே போச்சு?
இருந்த தண்ணீர்லாம் வத்தி போச்சே, இப்ப நாம என்ன பண்றது? கிராமத்து ஜனங்கள்லாம் ஒன்று சேர்ந்து கிராமத்து ஜமீன்தார போய் பார்க்க போனாங்க.
காலையிலிருந்து எங்க வீட்டில் தண்ணியே இல்லை. என் மனைவியும் குழந்தைகளும் தாகத்தோட இருக்காங்க. இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? ஜமீன்தார் ஐயா, தண்ணி இல்லாத ஒரு கிராமத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்லைன்னா நாம எல்லாரும் இந்த கிராமத்தை விட்டு போக வேண்டியதுதான். ஆனால் நம்மளோட எல்லா சொத்துக்களும் நம்மளோட வயல் விளைச்சலும் எல்லாம் இங்கே தானே இருக்கு.
அப்பதான் வயசான ஒரு அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப தூரத்துல ஒரு சாது ஐயா இருக்காராம். நாம ஏன் அவரையே போய் பார்க்க கூடாது? ஒருவேளை அவரு நமக்கு உதவி செஞ்சாலும் செய்யலாம் இல்லையா? கிராமத்து ஜனங்களும் ஜமீன்தாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கிராம ஜமீன்தாரும் அந்த கிராமத்து வாசிகளும் அந்த சாதுவை பார்க்க போனாங்க.
சுவாமி, எங்க கிராமத்துல இருந்த தண்ணி திடீர்னு வறண்டுடுச்சு, எங்களை காப்பாத்துங்க. உங்களோட தண்ணி உங்களுக்கு பாலைவனத்தில் கிடைக்கும்.
கிராமத்து ஜனங்க அதிர்ச்சி ஆனாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முணுமுணுத்தாங்க.
இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? பாலைவனத்தில் தண்ணி எப்படி கிடைக்கும்?
சுவாமி, தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. உங்களோட கிராமத்துக்கு தாகத்தோடு இருக்கணுன்ற சாபம் கிடைச்சிருக்கு. நீங்கள் இந்த உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் சரி, உங்களோட விதியில் தண்ணின்றது ஒன்று இல்லை. நீங்கள் எப்போ தண்ணியை தொடுறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது அப்படியே வேற ஒரு பொருளாக மாறிடும். ஆனால் எங்களுக்கு தண்ணி அவசியமாச்சே சாமி. நாங்கள் தண்ணி இல்லாமல் எப்படி வாழ்றது? நீங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கிராமத்தில் ராதான்னு ஒரு வயசான அம்மா இருக்காங்க. போங்க, அவங்கள பாருங்க.
கிராமத்து ஜனங்களும் ஜமீன்தாரும் அதிர்ச்சியாகி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் ராதாவோட வீட்டுக்கு போனாங்க. ஆனா அவங்க வீட்டில் பூட்டு போடப்பட்டிருந்தது. ஜமீன்தார் இங்கே அங்கேன்னு சுத்தி பார்த்தாரு. அப்புறம் ஜன்னல் வழியா பார்த்தாரு. உள்ள ஒரு அறையில வெளிச்சம் தெரிஞ்சது.
என்ன இது? இந்த அறையிலிருந்து எப்படி வெளிச்சம் வந்துட்டு இருக்கு?
கிராமத்து ஜனங்க கதவை திறந்தாங்க. ஆனா உள்ள காலடி எடுத்து வச்சோன்ன அவங்க போய் நின்னது பாலைவனத்துல. அங்க எதிர்க்க ஒரு பெரிய குளம் தெரிஞ்சது. அந்த குளத்துக்கரையில ராதா உக்காந்துட்டு இருந்தா.
புரிஞ்சிடுச்சு, இந்த குளம் நம்மளோட கிராமத்தோடது தான். ராதா, நீ தான் மாய மந்திரம் பண்ணியிருக்க.
மாய மந்திரம்மா, எனக்கு தாகம் எடுத்து நான் துடிச்சிட்டு இருக்கும்போது நீங்க யாருமே எனக்கு உதவி செய்யல. இப்போ உங்க எல்லாருக்கும் தாகம் எடுக்குதே, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆனா ஜமீன்தார் அந்த தண்ணீரை தொட்ட உடனே அவரோட கைகள் கொப்பளிச்சு போச்சு.
என்ன இப்படி ஆயிடுச்சு? ராதா, குறைஞ்சது கிராமத்து ஆளுங்களுக்காவது தண்ணி கொடு, இல்லைன்னா எல்லாரும் தாகத்தாலேயே செத்துருவாங்க.
இப்போவாவது உங்களுக்கு புரியுதா, யாராவது தாகத்துல துடிச்சாங்கன்னா அவங்களோட நிலைமை என்னவாகும்னு? கிராமத்து ஜனங்க எல்லாரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்க. அவங்க கையை கூப்பி ராதா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்பதான் வண்ணமயமான கதிர் வெளிச்சத்துல அந்த சாது தோன்றினாரு.
இது எல்லாமே நான் தான் பண்ணேன். அதாவது எந்த ஒரு மனுஷனும் அதிர்ஷ்டம் இல்லாதவன் இல்லைன்னு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ராதாவோட குடும்பம் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் அவங்க மேலே என்ன தப்பு இருக்கு? ஆனால் நீங்கள் அவங்களுக்கு பெரிய அநியாயம் பண்ணுறீங்க. நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம் சுவாமி. தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ராதாவுக்கு அவங்க மரியாதையை திரும்ப கொடுங்க.
கிராமத்து ஜனங்க ராதாவை கூட கூட்டிக்கிட்டு கிராமத்துக்கு திரும்பி வந்தாங்க. கிராமத்துக்கு திரும்பி வந்ததுமே அந்த ஆறும் திரும்பி வந்துடுச்சு.
இனிமே எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு அம்மா மாதிரி ராதா. உங்களை கவனிச்சுக்க வேண்டியது எங்கள் எல்லாரோட கடமை.
கிராமத்து ஜனங்களும் ஆமான்னு சொன்னாங்க. ராதாவோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் தோன்றுச்சு.
Koo Koo TV.